வணக்கம். அதிமுக அம்மா பேரவை சார்பில் புரட்சி தமிழர் கழக பொதுச் செயலாளர், முன்னாள் முதல்வரும் எதிர்க்கட்சித் தலைவருமான எடப்பாடி கே பழனிசாமி அவர்களின் பிறந்தநாள் விழாவை எழுச்சியோடும் சிறப்போடும் கொண்டாடும் விதமாக ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. அம்மா பேரவையின் மாநில செயலாளர் ஆர் பி உதயகுமார் தலைமையில் இந்த ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. கூட்டத்தில் எண்பத்தி இரண்டு அம்மா பேரவை மாவட்ட செயலாளர்கள் கலந்து கொண்டு மே பனிரெண்டு அன்று அனைத்து கோவில்களிலும், தேவாலயங்களிலும், மசூதிகளிலும் சிறப்பு பூஜைகள், தொழுகைகள், பிரார்த்தனைகள் செய்வதோடு அன்னதானமும் நலத்திட்ட உதவிகள் வழங்குவது என கூட்டத்தில் முடிவு செய்யப்பட்டது. அதனைத் தொடர்ந்து கூட்டத்தில் மூன்று தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது. அதில் மக்கள் விரோத திமுக ஆட்சிக்கு முடிவு கட்ட அனைத்து மாவட்டங்களிலும் தொடர்ச்சியாக தெருமுனை துண்டு பிரசுரங்கள் வழங்கி மீண்டும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் கழக பொதுச் செயலாளரும் எதிர்க்கட்சித் தலைவருமான அண்ணன் எடப்பாடி கே பழனிசாமி அவர்களை மீண்டும் முதலமைச்சர் ஆக்குவோம் என தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. மேலும் தாலிக்கு தங்கம் வழங்குதல், வேலைக்கு செல்லும் பெண்களுக்கு மானிய விலையில் இருசக்கர வாகனம் வழங்குதல், மகளிருக்கான பல்வேறு சிறப்பு திட்டங்களை முடக்கியுள்ள விடியா திமுக அரசை வீட்டுக்கு அனுப்புவது என தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. எப்போதும் மக்களுக்காகவும் மக்கள் நலனுக்காகவும் உழைக்கின்ற கட்சி அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம். புரட்சித் தலைவர் எம்ஜிஆர், புரட்சித் தலைவி அம்மா, அந்த வழியில் வந்த அண்ணன் எடப்பாடி யார் எப்போதும் மக்கள் நலன் சார்ந்து முழு அர்ப்பணிப்புடன் செயல்படுபவர் அண்ணன் எடப்பாடியார் என புகழாரம் சூட்டினார். இந்த நிகழ்ச்சியில் கழக பொருளாளர் திண்டுக்கல் சீனிவாசன், கழக அமைப்பு செயலாளர் எஸ் பி வேலுமணி, கழக மகளிர் அணி செயலாளர் ப வளர்மதி, முன்னாள் அமைச்சர்கள் ஓ எஸ் மணியன், கடம்பூர் ராஜு, கழக செய்தி தொடர்பாளர் வைகை செல்வன், முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் ஜெ ஜெயவர்தன் உள்ளிட்ட கட்சியின் முக்கிய நிர்வாகிகள், அம்மா பேரவை சார்ந்த மாவட்ட நிர்வாகிகள் என ஐநூற்றுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர்.